அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக செம்மணிக்கு வந்துவிட்டு செம்மணியிலிருந்து செருப்புகளை விட்டு ஓடுவதை விட்டு தமிழ் மக்களுடன் சேர்ந்து ஒன்றாக ஏதாவது செய்தால் நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தருவோம் என இன்றைய தினம் பாராளுமன்றில் உரையாற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார் தமிழனாக தேசிய அவர்கள் சொன்னார் நாங்கள் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களுக்கு தனிநாடு நடத்தின எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் ஒரு அமைச்சர் ஒருவரை டிசிசி மீட்டிங் அனுப்பியிருக்கிறீர்கள் டிசிசி மீட்டிங் நடத்துவதற்கு எங்கள் முன்னால் தான் இருக்கிறார் என்னுடைய நல்ல நண்பரும் ஆர் ஆரோயர் அண்ணாவும் கூட நீங்கள் உண்மையாக உங்களுக்கு என்ன கோபம் ஆனால் எனக்கு உங்களுக்கு உண்மையான பாசம் இருக்கிறது அவரை அவமானப்படுத்த வேண்டாம் அவருக்கு உதவி செய்வதற்கு ட்ரை பண்ணுங்கள் நான் சொன்னேன் நான் அவருக்கு எப்பயோ லிஃப்டில் சொன்னான் அந்த பாராளுமன்ற நிதியை கூட எங்களுடைய அமைச்சர் என்ற வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஆறு ஆறு பேருக்கு மறுத்து தரவில்லை கரு ராமநாதன் அருள் நன்றி பிரதி துணை குழுக்களின் சபாநாயர் அவர்களே இன்றைய தினம் ரவி கருணாநாயக் அவர்கள் கொண்டு வந்த இந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு சுயதொழில் வேலை வாய்ப்பு தொடர்பான இந்த பிரேரணையில் இந்த பிரேரணையிலே நான் உண்மையாகவே சந்தோஷப்படுகிறேன் ஆனால் சரியான கவலை என்னென்றால் எங்களுடைய வடக்கு மாகாணத்துக்கு நீங்கள் ஒரு அமைச்சர் ஒருவரை டிசிசி மீட்டிங் அனுப்பியிருக்கிறீர்கள் டிசிசி மீட்டிங் நடத்துவதற்கு எங்கள் முன்னால் தான் இருக்கிறார் என்னுடைய நல்ல நண்பரும் ஆர் ஆரோயர் அண்ணாவும் கூட என்ன கவலை என்றால் அங்கே ஆயிரம் ஆயிரம் பட்டதாரிகள் வேலை இல்லாமல் அடிபடுகிறார்கள் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நன்றைய கேள்வி கூட கேட்டிருக்கிறேன் பிரதம அமைச்சர் அனுப்பி போய்விட்டார் இன்னொருவர் சொல்லியிருக்கிறார் ரெண்டு கிழமைக்கு பிறகு பதில் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் அதே நேரம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வடக்கு கிழக்கு மாகாணம் மாகாணத்திலே நாங்கள் சுயமாக எங்களுடைய எங்களுடைய பொருளாதாரத்தை கொண்டு போகக்கூடிய கடல் வளம் விவசாய வளம் உட்பட நாங்கள் ஒரு வளம் நிறைந்த ஒரு மாகாணம் மாகாண சபை கூட எங்களுடைய கையிலே இல்லை அதே விட கவலை என்றால் எங்களுடைய சுதேச வைத்தியத்துறை எடுத்து பார்ப்போம் சுதேச வைத்தியத்துறை வைத்தியர்களாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கம்பஸுக்கு போனவர்கள் நான் ரெண்டாயிரத்தி ஆறு இன்று வரை ஒரு நியமனம் இல்லாமல் இருக்கிறார்கள் அதுக்கு எங்களுடைய சிவஞானம் சிறீதரன் ஐயா சொன்னாராம் நீங்கள் வைத்தியரா சுதேச வைத்தியராக வேலை செய்யாமல் அப்படி என்றால் ஒரு டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக வேலை செய்ய முடியும் என்னால் அப்படியான பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்திலிருந்து அனுப்பிவிட்டு அதற்கு பிறகு நாங்கள் எந்த பிரதிபலனையும் ஏற்கலாது அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தையி டிவிஆரை மயில் டிவிஆரை நான் எங்களுடைய அமைச்சருக்கு நேர சொல்லியிருக்கிறேன் நாங்கள் இது வந்து நேரடியாக போய் கதைத்து அதை நிப்பாட்ட வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கிறது அதிலே அரசியல் செய்கிறார்கள் என்று மயில் டிவிலே இப்போது அந்த ஹாபர் கிட்டத்தட்ட இந்திய மீனவர்களுடைய இருநூறு முன்னூறு போட் வந்து அங்கே ஒரு போட் கூட இந்த பாராளுமன்றத்தினுடைய அரைப்பகுதிக்கு வர

கேட்பதுமில்லை அதை விட வடக்கு மாநிலத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு தர வேண்டிய ஒன் மில்லியன் டென் மில்லியன் டைவர்சிஃபைட் பண்ட் அதாவது வந்து பன்முகப்படுத்தப்பட்ட நிதி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக இருக்கு அந்த பாராளுமன்ற நிதியை கூட எங்களுடைய அமைச்சர் ரெண்டு வரைக்கும் வடக்கு மாநிலத்தில் இருக்கிற ஆறு ஆறு பேருக்கு மடித்து தரவில்லை எடுத்து தந்திருந்தால் அதிலே நாங்கள் ஒரு சிறந்த செயற்கிட்டம் ஒன்றை செய்து வைத்திருக்கலாம் அதையும் விட நான் முக்கியமான ஒரு விடயத்தை சொல்லி முடிவு முக்கியமான விடயம் எங்களுடைய கனடாவிலே ஒன்டாரியோ மாகாணம்

இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்